ஒரு ஊருல ஒரு paati vadai சுட்டுட்டு இருந்தாங்க. அத அங்கே உட்கார்ந்திருந்த காக்கா ஒன்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படியாவது அந்த வடையை திருடிச் சாப்பிட்டுடணும்னு நினைச்ச அந்த காக்கா பாட்டிக்கு தெரியாம பறந்து போய் ஒரு வடையை தூக்கிட்டு பறந்து போயிடுச்சு. திருடிட்டு போன வடையை தன்னோட இடத்துக்கே தூக்கிட்டு போயிடுச்சு அந்த காக்கா. அந்த வடைய சாப்பிடலாம்னு இருந்த சமயம் பார்த்து அங்கே ஒரு நரி வந்துடுச்சு. அந்த நரிக்கோ காக்கா வாயில இருந்த வடையை பார்த்ததும் எப்படியாவது அந்த வடையை காக்கா கிட்ட இருந்து பறிச்சு சாப்பிடணும்னு தோணிடுச்சு. உடனே அந்த காக்கா கிட்ட தந்திரமா பேச்சு கொடுக்க தொடங்கிய தந்திர நரி என்ன சொன்னது தெரியுமா? ஏ காகமே, நீ பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்க. பாக்குறதுக்கே இவ்ளோ அழகுன்னா உன்னோட குரல் இன்னும் அழகாதான் இருக்கும். நீ ஒரு தடவை பாடி பாரேன், உன்னோட குரலை கேட்க ஆவலாய் இருக்கேன். நரி அப்படி சொன்ன உடனே தன்னோட வாயில வடை இருப்பதையும் மறந்த காக்காவோ சந்தோஷத்தில் பாடத் தொடங்கிடுச்சு. பாடத் தொடங்கியதும் தன்னோட வாயில இருந்த வடை கீழே விழுந்துச்சு. வடை கீழே விழுந்த கணமே நரி ஓடிப்போய் வடையை எடுத்துட்டு ஓடி போயிடுச்சு. தான் ஏமாற்றப்பட்டு விட்டதை எண்ணி வருத்தப்பட்ட அந்த காக்கா தன்னோட தவறையும் எண்ணி வருந்தியது. நானோ அந்த பாட்டியை ஏமாற்றி வடையை பறித்தேன். ஆனால் அந்த நரியோ என்னை ஏமாற்றி வடையை பறித்து விட்டது. கதையின் கருத்து: நாம் பிறரை ஏமாற்றினால் நம்மையும் பிறர் ஏமாற்றுவார். ஆகவே குழந்தைகளா, நாம் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் ஏமாற்றாமல் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.